நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக நாற்பத்தி ஒன்று பதிமூன்றிலிருந்து ஏனெனில் நானே உன் கடவுளாகிய ஆண்டவர் உன் வழக்கையை பற்றி பிடித்து அஞ்சாதே உனக்கு துணையாய் இருப்பேன் என்று உன்னிடம் சொல்பவரும் நானே யாக்கோப்பு என்னும் குழுவே இஸ்ரேல் என்னும் ஒடி பூச்சியே அஞ்சாதிரு நான் உனக்கு துணையாய் இருப்பேன் என்கிறார் ஆண்டவர் இஸ்ரேலின் தூயவரே உன் மீட்ப இதோ நான் உன்னை புதிய கூர்மையான போரடிக்கும் கருவியாக்கவே நீ மலைகளை போரடித்து நொறுக்குவாய் குன்றுகளை தவிடுபடியாக்குவாய் அவற்றை தூற்றுவாய் காற்று அவற்றை வாரிக்கொண்டு போ புயல் அவற்றை சிதறடிக்கும் ஆண்டவர் நீ அகமகிழ்வாய் இஸ்ரேலின் தூயவரில் மென்மை அடைவாய் ஏழைகளும் வறியோரும் நீரை தேடுகின்றன அது கிடைக்கவில்லை அவர்கள் தாகத்தால் நாவரண்டு போகின்றன ஆண்டவராகிய நான் அவர்களுக்கு பதிலளிப்பேன் இஸ்ரேலின் கடவுளாகிய நான் அவர்களை கைவிட மாட்டேன் பொட்டல் மேடுகளை பிளந்து ஆறுகள் தோன்ற செய்வே பள்ளத்தாக்குகளில் நீரூற்றுகள் நிலத்தை நீர் தடாக்களாகவும் வறண்ட நிலத்தை நீர் சுனைகளாகவும் மாற்றுவே பாழை நிலத்தில் ஏதுரு மரங்களை வளர செய்வே சித்தின் மரம் மிருது செடி ஒளிப மரம் ஆகியன தோன்று செய்வே மரங்களையும் ஊசியிலை மரங்களையும் ஆண்டவர் ஆற்றலால் இதை செய்தார் என்றும் இஸ்ரேலின் தூயவர் அதை படைத்தார் என்றும் மக்கள் கண்டு உணர்ந்து கொள்வர் ஒருங்கே சிந்தித்து புரிந்து கொள்வர் சிந்தனை அஞ்சாதே நான் உன்னோடு இருக்கிறேன் உனக்கு துணியாய் இருப்பேன் என்ற சொல் ஆண்டவர் அவர்களை முற்றிலுமாக கைவிட மாட்டார் அவர்களை பாதுகாத்து வழி நடத்துவார் என்ற உண்மையை உரைக்கின்றன மேலும் இப்பகுதியில் வரும் இஸ்ரேலின் தூயவரே உன் மீட்பர் என்ற சொல் இதை உறுதிப்படுத்துகிறது மீட்பர் என்ற சொல் எவ்வளே மொழியில் கோயில் என்ற சொல்லின் மொழிபெயர்ப்பு இந்த சொல் ஒரு நெருங்கிய இரத்த உறவை காட்டும் சொல்லாகும் மேலும் இந்த உறவால் இணைக்கப்பட்டவர்களில் ஒருவருக்கு உதவி தேவைப்படும் போது மற்றவர் உதவி செய்ய வேண்டிய கடமையையும் உள்ளடங்கியது இச்சொல் ஆண்டவர் இஸ்ரேல் மக்களை எகிப்திலிருந்து மீட்டு வந்து சீனாய் மலையில் அவர்களோடு உடன்படிக்கை செய்து கொள்வதன் வழியாக இந்த உறவை இஸ்ரேல் மக்களோடு ஏற்படுத்தியிருக்கிறார் இப்பகுதியில் வரும் வார்த்தைகள் ஆண்டவர் இந்த உறவிற்கேற்ப தம்முடைய கடமையை ஆற்றுகிறார் என்பதை குறிப்பிடுகின்றன இஸ்ரேலின் மீட்பரான ஆண்டவர் தம் மீட்பு செயல்களை பல வழிகளில் வெளிப்படுத்துகின்றார் அவர் வெறும் வார்த்தைகளால் மட்டும் பதில் கூறுபவர் அல்ல தம் செயல்கள் வழியாக அவரது உறுதியை வெளிப்படுத்துகின்றவர் மீட்பு செயல்கள் உருவாக்குகின்றன எனவே நாம் எதற்கும் அஞ்சாமலும் திகையாமலும் நம் ஆண்டவரில் நம்பிக்கை கொண்டு வாழ்வோம் அல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார்